வணக்கம். இன்றைக்கி வெந்தயக்கீரையை வச்சு ஒரு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து வெந்தயக்கீரை பார்த்தீங்க அப்படின்னா நான் 3 கட்டு அளவுக்கு நல்லா வந்து க்ளீன் பண்ணி இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து வேஸ்ட் ஆக்க வேணாம். இந்த தண்டு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்போது நமக்கு நல்லா வெந்துடும். இதை வந்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ புளி ஊற வச்சுக்கலாம். புளி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அமைக்கிது ஒன்று அப்படின்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு வரணும். இப்போ 1.5 கப் அளவில் தண்ணியில் புளி ஊற வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதும் இது கூட வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இது கடுகு பொரிஞ்சதுமே இது கூட வந்து கொஞ்சம் சீரகமும் பொரிஞ்சதும் இது கூட வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ வெந்தயம் லேசாக பொரிஞ்சதுமே இது கூட வெங்காயம் சேர்த்துடலாம். வெந்தயம் எப்போவுமே கருகிடக்கூடாது. இப்போ ஒரு 15 சாம்பார் வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா கட் பண்ணிக்கோங்க, சின்னமாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 20 பூண்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் அந்த பூண்டெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து 2 தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி மிக்சி சாரில் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி வந்து நல்லா திக்காக வரும். இல்லை அப்படின்னா நீங்கள் கைட்டு கூட நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா பச்சை வாடை போனோம் அப்படின்னா நல்லா கலர் வந்துடும். நல்லா பச்சை வாடை பிறந்துட்டு கிண்டி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா பச்சை வாடை பிறந்துட்டு கிண்டியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய் பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது கூடயே இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடுங்க. இப்போ இதில் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மசாலாவெல்லாம் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ லேசாக மசாலா பச்சை வாடை போனதும் ஏற்கனவே நம்ம புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதை கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மசாலா கூட அந்த புளி தண்ணியை நல்லா கிண்டி விடுங்க. குழம்பு போதுமா பாருங்கள். என்னிட்ட நமக்கு நல்லா வற்றி வரணும். உங்களுக்கு குழம்பு கம்மியாக இருந்தது அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ்வை ஹையில் வைங்க. நல்லா ஹையில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ மூடி வச்சுருங்க. ஒரு 6-7 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க ஸ்டவ்வை. இப்போ அதுக்குள்ளேயும் நம்ம வந்து வெந்தயக்கீரையை வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ ஆயில் நல்லெண்ணெய் சூடானதும் இதில் வந்து வெந்தயக்கீரை வச்சுருக்கோம்ல, இதை கட் பண்ணலாம் தேவையில்லை, அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெந்தயக்கீரையை நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்தயக்கீரை வந்து நல்லா வதங்கணும்.
இப்போ நல்லா கீரை வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த கீரை இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே குழம்பு வந்து வச்சு பார்த்திங்க அப்படின்னா 6-7 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு குழம்பு நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கணும். இப்போ நமக்கு நல்லா குழம்பு வந்து வத்திடுச்சு, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஏற்கனவே வெந்தயக்கீரை வதக்கி வச்சுருக்கோம்ல, இப்போ அதுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டிட்டு இப்போ மூடி வச்சுடுங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வைங்க. இப்போ 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெந்தய குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.